KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம KPTVயில் ஒரு சகோதரி ரோஸ் கிரிஷ் அப்படிங்கிறவங்க வந்து, அம்மா நீங்கள் 2 தடவை வந்து கணவர்கிட்டருந்து பிரிஞ்சிருந்தாலும் இன்னும் நீங்கள் தாலி செயின் ஏன் போட்டுக்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் பர்சனலான விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் வந்து என் கணவனை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நாள் வரைக்கும் நான் வந்து தாலி கழட்டவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு டைமில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து முதுகெலும்பு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருந்தது. அது நான் VHS ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் அந்த குழந்தைக்கு நான் ஹெல்ப் பண்ணும்பொழுது அங்கே கொஞ்சம் பணம் கட்ட வேண்டியது இருந்தது. அப்போ ஜென்யூனாக நினச்சேன், சரி சுமக்காத ஒன்று மனசில் நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தாலியை இம்மீடியட்டாக டிஸ்போஸ் பண்ணி அந்த பணத்தை நான் அந்த ஹாஸ்பிட்டலில் கட்டினேன். ஸோ நான் வந்து தாலி செயின் போடல. தாலி செயின் இருக்குது, செயினுங்கிறது கழுத்தில் நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் ஹிருதயத்தில் யார் இருக்காங்க? எப்படி அந்த பெருமாள் மகாலட்சுமிக்கு தன் ஹிருதயத்தில் இடம் கொடுத்தாரோ அந்த மாதிரி நானும் என்னுடைய தாலி செயினில் பெருமாளையும் அலமேலுமங்கா தாயாரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாரையும் என் கிருஷ்ணரையும் என் குட்டி முருகரையும் ராகவேந்திர சுவாமியும் சுமந்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொருத்தருடைய பிலீஃப் தானப்பா இதெல்லாம். இப்போது நான் வந்து பிரபுக்கிட்டேருந்து பிரிஞ்சிட்டேங்கிறதுக்காக அவரை என்னால் வெறுக்கவா முடியும், இல்லை தூத்தவா முடியும்? போகட்டும் விடுங்க, நல்லா இருக்கட்டும். இப்போது நமக்கு வந்து ஒரு ஞானம், ஒரு கல்ச்சர் வரும்போது எந்த ஜென்மத்திலையும் என்ன பண்ணமோ அனுபவிச்சிட்டோம் வாழ்க்கையில். அதுக்காக யாரையும் நம்ம நிந்திக்கவும் வேண்டாம், அவங்கள வந்து நம்ம சபிக்கவும் வேண்டாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஹிருதயத்தில் இப்போ இருக்கிறது ஆஞ்சநேய சுவாமி ஹிருதயத்தில் எப்படி ஸ்ரீராமரும் ஸ்ரீமதி சீதாம்மாவும் இருந்தாங்களோ அதே மாதிரி என் ஹிருதயத்தில் மகாவிஷ்ணுவும் அலமேலுமங்க தாயரும் நிரந்தரமாக குடியிருக்காங்க. போதுமா? என்னுடைய அந்த பார்சல் விழிப்புணர்வு அந்த ஒரு எபிசோடில் நிறைய பேர் வந்து பாராட்டி சொல்லியிருக்கீங்க. நல்ல வேளை தப்பிச்சோமான்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு கூட இன்னைக்கு காத்தால ஒரு ஃபோன் வந்தது, ஒரு பார்சல் வந்ததுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் நல்ல வேளைம்மா சுமையா ஜீஸ் அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி இது நடந்தது மேடம், நல்ல வேளை நீங்கள் சொன்னீங்க, இதே மாதிரி எனக்கு ஓவர்சீஸ்லேருந்து பணம் வந்ததா சொன்னாங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. வெரி குட், நிறைய பேர் பாராட்டியிருக்கீங்க. அதே மாதிரி சிபிலில் இருந்த ஃபோனுன்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்டையும் பயமுறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க. இதே மாதிரி தாங்க இந்த ஆன்லைன் ரம்மி கூட நான் அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அகெயின்ஸ்ட்டு. அதுக்கு வந்து எந்த ஒரு செலிப்ரிட்டியுமே வந்து அதுக்கு வந்து அவங்க ஆடுக்கு வந்து ஆக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ யங் சில்ட்ரன் அதில் போயிட்டு அவங்க விளையாட்டு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். சித்ரா ரங்கநாதன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மேடம், சரணாகதினா என்ன? எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு புரியல, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு நான் இங்கே ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு தடவை வந்து ஒரு வேடன் வந்து ஒரு முயலை வந்து பிடிச்சிடுறார். பிடிச்சிட்டு தன்னுடைய பையில் அதை தூக்கி போட்டுக்கிட்டு அவர் நேராக போகிறார். உடனே அதோடைய தாய் அதை என்ன பண்ணுதுன்னா ஓடி போய் அந்த வேடனுடைய கால் ரெண்டையும் கட்டி பிடிச்சிக்குது. கட்டி பிடிச்சிட்டு என் குழந்தைய காப்பாற்று, உன்னை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை, என்னை காப்பாற்று, தயவுசெய்து காப்பாற்று, என் குழந்தைய விட்டுட்டு குழந்தைய விட்டுட்டு கெஞ்சுது. அது கெஞ்சறதை பார்த்து அந்த வேடன் மனமுருகி அந்த தன்னுடைய மூட்டையில் வச்சுருந்த அந்த சின்ன அந்த முயல் குட்டியை எடுத்து வெளியே விட்டுடுறாரு. அப்போது அந்த முயலுக்கு சரணாகதி யார் சொல்லி கொடுத்தாங்க? ஸோ அதே மாதிரி தான் நம்ம எவ்வளவோ பாவம் பண்ணியிருப்போம், எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்போம். கிருஷ்ணா உங்களுக்கு பிடிச்ச கடவுள், எனக்கு பிடிச்சது கிருஷ்ணா நாராயணான்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்கள் சொல்லிக்கங்க, உங்ககிட்ட நான் சரணாகதி அடைகிறேன். சரி, சாஸ்திரபூர்வமாக சரணாகதினா என்னன்னு நான் இங்கே சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, முதல்ல நீங்கள் வந்து நாராயணா நான் உன்னை ஏற்றுக்கிறேன், நான் உன்னுடைய வம்சாவளியில் வரணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நாராயணர் வந்து சில ஜீயர்களை வந்து நியமிச்சிருக்கிறாரு. அவங்க வந்து மடாதிபதிகளாக பல வருடங்களாக வந்துக்கிட்டே இருப்பாங்க, பரம்பரை பரம்பரையாக அவங்க வருவாங்க. அதில் வரக்கூடிய அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீயரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவங்க வந்து பஞ்சசம்ஸ்காரம்னு ஒன்று நமக்கு பண்ணுவாங்க. அது என்னென்னா, அவங்க ஒரு சக்கரமும் ஒரு சங்கும் வச்சுருப்பாங்க இரும்பில். அதை நெருப்பில் வச்சு நம்மளுடைய தோள்பட்டையில் அதை வந்து சின்ன பிள்ளைல எப்படி ஒரு அம்மைக்கு ஊசி போடுவாங்களோ அந்த மாதிரி அதை வந்து ரெண்டு தோள்பட்டையிலையும் அதை நமக்கு வந்து வைப்பாங்க. அந்த தழும்பு நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். அந்த சங்கு சக்கரம் என்றைக்கு நம்ம தோளில் ஏறுதோ அன்னைக்கு வரைக்கும் நம்ம எத்தனை பிறவிகளை எத்தனை ஜென்மத்தில் இப்பிறவியும் சேர்த்து தப்பு பண்ணியிருக்கோமோ எல்லாத்தையுமே கடவுள் மன்னிச்சிட்டாரு அப்படிங்கிறது சாஸ்திரம். சாஸ்திரம் தானே, இது நிஜமாக என்ன அப்படின்னு சொல்லாதீங்க. எப்படி ஒரு மெடிக்கலுக்கு படிக்கும்போது ஒரு புஸ்தகத்தை படித்து அது பிரகாரம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அதுதானே ஒரு கைடு. அந்த மாதிரி தான் இந்த கைடும். ஸோ நான் நம்புகிறேன், இந்த மாதிரி பல பேர் நம்புகிறாங்க. ஸோ சங்கு சக்கரத்தை முதல்ல தோளில் போட்டு நம்மளை வந்து ஃபஸ்ட்டு டைம் அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பாவத்தை கழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பரநியாசம்னு ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து ஆச்சாரியர் தேர்ந்தெடுப்பார். எல்லாருக்கும் கொடுப்பாரான்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு கொடுப்பாரு, சில பேருக்கு இல்லைன்னு சொல்வார். அந்த பரநியாசம் பண்ணும்பொழுது நம்ம வந்து டோட்டலாக நாராயணனே சர்வம்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட சரண்டர் ஆகிடுறோம். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம நாராயணர்கிட்ட அவர் எனக்கு தகப்பன், அவர் எனக்கு சகோதரன், அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் எனக்கு ஃப்ரெண்டு. நீங்கள் என்னவா வேணால் எடுத்துக்கலாம். பாருங்களேன், இப்போ மணி அடிக்குது, இதுதான் வந்து உண்மை. நான் ஃபோனை பாட்டுக்கு மடியில் வச்சுருக்கேன், டக்குன்னு டிங்குங்குது பாருங்கள். இதை நான் ரொம்ப நம்புவேன்.
ஸோ அந்த மாதிரி நம்ம சரணாகதி அடையும் போது நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஒரு நிம்மதியாகவும் இருக்குது. கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன கட்டை கிடைக்குது. அந்த கட்டையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கரையை வந்து போய் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. அப்படி தாங்க இந்த சாஸ்திர சம்பிரதாயம். அதை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த பகவானுங்கிற அந்த பாற்கடலை போய் நம்ம சீக்கிரமாக அடையணும். இது என்னுடைய தாத்பரியம். புரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்காமல் இருக்கிறது உங்களுடைய இஷ்டம். கார்த்திக் கவி, நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. அம்மா எனக்கு வந்து ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணணும், அதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியலன்னு. ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லைன்னு நினைக்கும் பொழுது ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு நீங்கள் தகப்பனாக மாறுறதுங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் அது எப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது ஒரு லைஃப் லாங் கமிட்மெண்ட். உங்களால் வந்து ஏதோ சும்மா ஒரு ஃப்ராக்கையோ ஒரு பொம்மையோ வாங்கி வீட்டில் வச்சுட்டு வேண்டான்னா தூக்கி அனுப்புறதில்ல. நல்லா திங்க் பண்ணுங்கள், ஆழ டிசைட் பண்ணுங்கள். உங்களால் முடியுமா? உங்களால் முதல்ல சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமா? உங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க முடியுமா? உங்களுடைய கோபத்தை அடக்க முடியுமா? உங்களுடைய துக்கத்தை அடக்க முடியுமா? வெறுப்பு இல்லாமல் இருக்க முடியுமா? அந்த குழந்தைக்காக நீங்கள் வாழ முடியுமா? இவ்வளோத்தையும் நீங்கள் தெரிஞ்சு நல்லா யோசித்து ஆலோசித்து அதுக்கப்புறமா முடிவெடுங்க. சரி, குழந்தை எப்படி தத்தெடுக்கிறதுங்கிறது ஆக்சுவலாக வந்து பல பேர் என் ஃப்ரெண்ட்ஸில் எடுத்திருக்காங்க. நிறைய காப்பகம் இருக்குது. அங்கே ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத நீங்கள் போய் சொல்லி அந்த காப்பகத்துலேருந்து நீங்கள் எடுக்கணும். இதுக்கு முக்கியமாக உங்களுக்கு ஒரு வக்கீல் இருக்கணும். வக்கீல் இருந்தால் அவங்க சட்ட பிரகாரம் அந்த குழந்தைய வந்து காப்பகத்துலேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நல்ல வக்கீலாக பார்த்து நீங்கள் போய் ஒரு வக்கீலை மீட் பண்ணி எனக்கு ஒரு குழந்தை வேணும்னும் போது அவங்க காப்பகத்தில் உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு கூட இருக்கலாம். நிறைய காப்பகத்தில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. சில சினிமா ஆர்டிஸ்ட் வந்து தத்தெடுத்த போது வெயிட்டிங் லிஸ்ட் இருந்ததுக்கா அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் அவங்க பேர்லாம் இங்கே சொல்லலை, சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் போய் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் பார்த்து நீங்கள் சூஸ் கூட பண்ணலாம். எந்த குழந்தை வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னாங்க, அது என்னை பார்த்த உடனே சிரிச்சிச்சுக்கா, அது என்னை பார்த்த உடனே அவ்வளோ குழந்தைங்க உட்காந்துருந்தது, இது மட்டும் என்னை பார்த்த உடனே சிரிச்சுது, அப்போ இதுதான் என் குழந்தை நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி போய் பாருங்கள். பட் போகிறதுக்கு முன்னாடி இந்த கமிட்மெண்ட்டை உங்களால் வாழ்நாள் பூரா ஆனர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஓகே, சிம்பிளி கிராஃப்ட் அப்படிங்கிறவங்க வந்து காஞ்சனாக்காவை பற்றி பேச சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே பேசினேன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கே இப்போ ஞாபகம் இல்லை, நிறைய பேசியிருக்கேன். ஆக்சுவலாக நான் அவங்கள இன்டர்வியூ பண்ணணும்னு நினச்சேன். அக்காவும் பாவம் அவங்களும் வந்து ரொம்ப தளர்ந்து போயிருக்காங்க இப்போது. ஸோ போய் அவங்கள ஒரு தடவை மீட் பண்ணோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு மீட் பண்ணி. ஸோ அவங்க இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து எடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் இப்போ வீடியோ வேணாங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. போன தடவை நான் கேட்டபோது வேண்டாம் பப்பி, நான் எந்த வீடியோலேயும் வர விரும்பலை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மனசு வந்து இந்த உலகத்து மேலேயே வெறுத்து போச்சு. அண்ட் அவங்க ஒரு பியூட்டிஃபுல் ஸ்பிரிச்சுவல் சோலாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சாரதாம்பாவை தவிர வேறு எதுவுமே அவங்க வாழ்க்கை இல்லைங்கிற மாதிரி மாறிட்டாங்க. ஸோ அவங்க அவ்வளோ டிவினிட்டியோடு இருக்காங்க. அவ்வளோ அவங்கள பார்க்கும்போதே அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஆரா அவங்கள சுற்றி, அவங்களுடைய அந்த அழகு, ஒரு ஒரு மகாலட்சுமி தாயார், தெலுங்குலலாம் சொல்லுவாங்க பெத்தம்மான்னு, அந்த பெத்தம்மா தாயாரை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. யாராக இருந்தாலும் காலில் கீழே விழுந்து கும்பிட்டுருவாங்க. அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்குது அவங்க முகத்தில். இப்போது அவங்களுக்கு இன்னொரு ஜென்மம் நிச்சயம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது அவங்கள பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பாக அவங்க சுயசரிதை நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி பேசியிருக்கேன் அப்படின்னா அதை நான் இந்த லிங்க்கில் போடுறேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு தடவை பேசுகிறேன். புவனேஸ்வரின்னு ஒரு சிஸ்டர் வந்து, மேம் கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து கிரிமினல் கேஸில் வின் பண்ணிட்டீங்க, இப்போ அடுத்தது சிவில் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு சிவில் கேஸு செங்கல்பட்டில் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி கிரிமினல் கேஸும் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாலும் நிற்காது. ஏன்னா அவர் வந்து என்கிட்ட வாங்கினவர் பக்கா பட்டா வச்சுருக்காரு, சிட்டா வச்சுருக்காரு, ஐஓபி பேங்க்கில் லோன் வச்சுருக்காரு, இபி பில் வச்சுருக்காரு, ஸோ சுவேஜ் கனெக்ஷன் வச்சுருக்காரு, கார்ப்பரேஷன் டேக்ஸ் கரெக்டாக கட்டியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும் பொழுது அது வந்து ஒரு தப்பான லேண்டுக்கு இவ்வளோ டீட்டெயில் பண்ணவே முடியாது. ஸோ எனியோ எதுவாக இருந்தாலும் என் கிருஷ்ணர் பார்த்துக்குவார், எனக்கு பயமே கிடையாது. கௌசல்யா அப்படிங்கிறவங்க வந்து அந்த காலத்தில் நடிகைகள்லாம் வந்து எப்படி ஃபிட்னஸ் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டாங்க, எப்படி மேக்கப் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நல்ல கேள்வி. உண்மையை சொல்லணும்னா அந்த காலத்தில் இருந்த நடிகைகளுக்கு ஒரு ஜிம்முக்கு போகிறதுக்கு டைமே கிடையாது. அப்போ ஜிம்முன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஜிம்மெல்லாம் எப்போ வந்தது? எல்லாம் 70s 80ஸ்க்கு அப்புறம் தானே வந்தது. 60ஸ்லலாம் ஜிம்மே கிடையாது. ஸோ அது வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து எம்ஜிஆர் அவர்கள்லாம் வந்து வீட்டிலே வச்சுருந்தார் எல்லாம். ஸோ பாடி பில்டப்லாம் வந்து அவர் பண்ணுவார். லேடிஸ்க்கெலாம் அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் அப்போது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு 5 லாங்குவேஜில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுல்லாக டயட்டிங் தான், அவங்க பண்ணது பூரா டயட்டிங் தான். ப்ளஸ் இந்த டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா படத்தில், அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபிட்னஸ் மாதிரி ஆகிடும். அந்த டான்ஸுக்கு ரிஹர்சல் பண்ணுறது, டேக்கில் ஆடுறது, ஷூட்டிங்கில் வந்து அவங்க அதுக்காக வந்து அந்த ரிஹர்சல் பார்க்குறது, இதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் கரெக்ட் ஆகிடும். முக்கால்வாசி நேரம் அவங்க வந்து டயட்டிங்கில் தான் இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் குண்டாக தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே பாவம் வெள்ளரிக்காயும் கேரட்டும் தான் டப்பாவில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. மேக்கப் வந்து ரொம்ப அழகாக போடுவாங்க, ரொம்ப திக்காக போடுவாங்க அந்த காலகட்டத்தில். ஏன்னா அது Black and white. So Black and ஒயிட்டில் வந்து உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஸ்கின் டோன் தெரியும், அப்புறம் புருவம் கண்ணெல்லாம் நல்லா எழுதுனா தெரியும், டார்க் லிப்ஸ்டிக் போட்டால் அது ஒரு கலர் தெரியும். ஸோ எல்லாருமே பிரைட்டாக வந்து ரொம்ப திக் மேக்கப் தான் போடுவாங்க. ஆண்கள் கூட ரொம்ப திக்காக இருக்கும் மேக்கப்பு. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கேமராவில் நல்லா தெரியும். போக போக கலர் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப மைல்டு மேக்கப்புக்கு மாறிட்டாங்க. Sudha Sriram thank you so much, அருமைன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வருண் I love you பப்பிக்கான்னு சொல்லியிருக்கீங்க. I too love you Raja. Janani அப்படிங்கிறவங்க வந்து krishnadasi Raj டிவியில் டெலிகாஸ்ட் ஆச்சே, அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட டேப் கேட்கலாமே, கேட்டிங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்காம இருப்பேனாடா, அங்கே ரவீனா ரகுனா எல்லாருக்கிட்டையுமே கேட்டுட்டேன். நடுவில் ஒரு பெரிய சுனாமி வந்ததில்ல, அதில் எங்கள் டேப்ஸ் எல்லாமே வந்து மூழ்கி போயிடுச்சுமா அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் விடுங்க, எங்கள் வீட்டில் வீடு விட்டு வீடு மாற்றினதுக்கே பத்திரத்தை காணோம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ வாழ்க்கை வந்து எதுவுமே நிலையா இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். விக்னேஷ், நீ ரொம்ப க்யூட்டாக என்னை அழகாக பாட்டின்னு கூப்பிட்ருக்க, thank you. உண்மையிலேயே என் பொண்ணை எப்போ பெற்று நான் எப்போ பாட்டி ஆக போகிறேன்னு தெரியாது, இருந்தாலும் thank you so much. ஏன் தலையில் பூவே வைக்கல அப்படின்னு நீ வந்து ரொம்ப ஆசையோட உரிமையோடு கேட்டிருக்க. எனக்கு பூ ரொம்ப பிடிக்கும்டா கண்ணா. ஆனால் என்ன பண்ணுறது, பாலா இருந்த வரைக்கும் போய் கடையில் எனக்காக நித்திய மல்லியோ இல்லைனா வந்து ஜாதி மல்லியோ எனக்கு வாங்கி வச்சிடும். ஆனால் இப்போ வீட்டில் யாரும் கிடையாது, ஒரே ஒரு பையன் தான் வேலை பார்த்துட்ருக்கான். பாதி நாள் நான் வந்து பாம்பேயில் இருக்கேன். அப்போ இருக்கிற பூவை பார்க்கும்போது முதல்ல அதை சாமிக்கு போடலாமேன்னு எல்லாத்தையுமே சாமிக்கு போட்டுடுறேன். அதுதான் விஷயம். பட் கண்டிப்பாக என்றைக்கு என் வீட்டில் நித்திய மல்லி பூக்குதோ நல்லா கட்டி டைட்டாக சாமிக்கு போட்டுட்டு அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கேட்டு வாங்கி என் தலையில் வச்சுக்குவேன். ஸ்ரீநாத் மகாதேவன் அப்படிங்கிறவர் வந்து உங்களை அம்மான்னு நான் கூப்பிட முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கூப்பிடலாம், எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அதுக்கான ஒரு வயதும் முதிர்வும் எனக்கு கண்டிப்பாக இருக்குது. அண்ட் உங்களை ப்ளெஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக என் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு உண்டு. இங்கே பாருங்கள், பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறது வந்து யார் நம்ம எதிர்பார்க்குறோமோ ஆட்டோமேட்டிக்காக மேலேருந்து அது கொட்டு கொட்டுன்னு கொட்டுங்க. நமக்கு தான் அது தெரிய மாட்டேங்குது. கிருஷ்ணா என்னை ப்ளெஸ் பண்ணு, ஜீசஸ் என்னை ப்ளெஸ் பண்ணு, அல்லா என்னை ப்ளெஸ் பண்ணு, ஏன் யூனிவர்ஸ் என்னை ப்ளெஸ் பண்ணு நம்ம தாராளமாக கேட்கலாம், தப்பே கிடையாது. அண்ட் இன்னொன்றுங்க ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து thank you சொல்ல கற்றுக்குங்க. எவ்ரிடே thank you சொல்லுங்கள். அடுத்த நாள் தூங்கி எந்திரிக்கும் போது நம்ம நல்லா எந்திரிக்கிறோம் இல்லையா, அதுக்கே முதல்ல thanks சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் உங்களை நல்லபடியாக ப்ளெஸ் பண்ணும். நிறைய மோட்டிவேஷன் பற்றி கதைகளை கேளுங்க. பத்மினியோட கதை தான் அப்படின்னு கிடையாது, நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ் கேளுங்க. இது உங்களை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். சித்ரா ரங்கநாதன் அப்படிங்கிறவங்க வந்து, நீங்கள் வந்து நான் கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி பண்ணியிருக்கேன், அதனால் சிவன்கிட்ட நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டு பேருமே ஒன்று தானே, நீங்கள் சொன்னது எனக்கு மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே கமெண்ட்ஸில் ரிப்ளை கொடுத்துருக்கேன், இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறேன். இதை பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஒரு தந்தை, சகோதரன், கணவன், பிள்ளை 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 பேர்லேயும் நம்ம வந்து உரிமையோட ஒரு தந்தைக்கிட்ட கேட்போம், ஓகேங்களா. பிள்ளைக்கிட்ட கொஞ்சம் தயக்கமாக இருக்கும், இருந்தாலும் கேட்போம். அண்ணனோ தம்பியோ இருந்தால் டேய் வாங்கி கொடுறா அப்படின்னு கேட்போம். ஆனால் அதுவே என்னுடைய கணவனாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வித்தியாசம். ஒரு சரணாகதி அடைஞ்ச சோல் அந்த நாராயணனை தவிர வேறு யார்கிட்டேயும் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிறது அதோடைய சாஸ்திரம். அப்போ அந்த சாஸ்திரத்துக்கு நான் ஒத்துக்கிட்டு அதை நம்பி நான் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் நான் கேட்கக்கூடாது. அதுக்காக நான் சிவனை கும்பிடக்கூடாதுனோ இல்லை நான் வந்து பிள்ளையாரை போய் கும்பிடக்கூடாதுனோ சாஸ்திரம் சொல்லலை. நீ எங்கே வேணாலும் போயிட்டு வா, ஆனால் நீ சரணாகதி அடைஞ்சதுனால உனக்கு வேணுங்கிற அந்த வேண்டுதலை கேட்கணும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் ஜெயிச்சேன் இல்லையா, அவங்களுடைய வீட்டில் மாயம்மா அப்படிங்கிற ஒருத்தவங்களுடைய படம் இருந்தது. எனக்கு அந்த மாயம்மாவை பற்றி தெரியும். நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கேன். இளையராஜா சார் கூட அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஏற்காடில் ஒரு சின்ன மடம் கூட இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாயம்மா கிட்ட நீங்கள் கும்பிட்டுக்குங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த மாயம்மா கிட்ட நான் கும்பிடும்போது கூட நான் என்ன சொன்னேன்னா, கிருஷ்ணா நான் இந்த கேஸில் ஜெயிச்சேன்னா அவங்க இந்த மாயம்மாவை எனக்கு காமிச்சதுனால அங்கே போய் உன் பேரில் நான் ஒரு சின்ன அன்னதானம் பண்ணிட்டு வந்துடுறேன் கிருஷ்ணா அப்படின்னு தான் கும்பிட்டேன். எதுவாக இருந்தாலும் நம்ம எங்கே நம்ம சரணாகதி அடைஞ்சிருக்கோமோ அந்த கடவுளை இழுத்து வச்சுக்கணும், அவ்வளவுதான். சிவனும் நாராயணனும் ஈக்குவல் தானே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுதான் எல்லா விதத்துலேயும் சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஈக்குவல் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் யார் சிறந்தவர் யார் தாழ்ந்தவர்னு சொல்லக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது. எனக்கு அதை பற்றி எனக்கு ரொம்ப டீட்டெயில் தெரியாது. ஸோ நான் ஒன்றை நம்பினேன்னா அதை பரிபூர்ணமாக நம்பி குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நான் அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுறேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கு. அதில் ஆராய்ச்சின்னு போனால் எவ்வளவோ இருக்குது. அந்த காலகட்டத்திலே சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து மேலோகத்தை நோக்கி போகிறாரு, ஒருத்தர் வந்து பூலோகத்தை நோக்கி போகிறாரு. அது வந்து நமக்கு எல்லாம் நம்ம திருவண்ணாமலை கோயிலில் கூட அந்த சிவலிங்கத்தில் இருக்கும். அந்தளவுக்கு டீப்பாக நான் இன்னும் போகலை. Thank you Bhuvaneswari. ஒவ்வொருத்தருமே நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வரீங்க. ஸோ இந்த ராமானுஜர் புக்கு ரிலீஸ் ஆனதை பற்றி கூட சொன்னீங்க. ஆக்சுவலாக அதில் வந்து அந்த பெருமை என்னை மட்டுமே சாராது. அதை நல்லபடியாக டைரக்ட் பண்ண திரு தனுஷ் அவர்கள், எங்களுக்கு பக்கபலமாக இருந்த ரங்கா அவர்கள் மற்றும் அதோடைய என்டையர் டீம், அதில் ராமானுஜராக நடித்த கௌஷிக், என்ன ஒரு அற்புதமான நடிப்பு. அது அவருக்கு அப்பாவாக வந்தவர், அம்மாவாக வந்தவர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் இருந்த ஒவ்வொரு நடிகர்களுமே முத்து முத்தாக நடித்தாங்க. சரி, கமெண்ட்ஸ் ரிப்ளையை இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.